இந்த இடத்துல அறுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது காலாட்படை பிரிவின் அந்த கட்டமைப்பு வந்து இந்த உள்ளே போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த காணி பரம்பரை காணி.
இந்த இடத்துல புத்த சிலையும் ஒரு வெள்ளரச மரமும் இந்த இடத்துல. நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் வந்தீங்களா? இந்த இடத்துல வந்து என்ன வாசகம் எழுதப்பட்டிருக்கின்றானா, வளம் என்பது நிலையற்றது, ஒரு மனிதன். நீங்கள் பழம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறீங்களா?
ஓ, வந்திருக்கு.
எத்தனை ஆண்டு? ரெண்டாயிரத்தி ஒன்பது முதலா இல்லை அதுக்கு முற்பட்ட கால பகுதி இல்லையா? தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, முல்லைத்தீவு புதுக்குடியிருப்புன்ற பகுதியில் நிற்கிறோம். இங்கே வந்தோம்டா இது ஒரு ரெண்டு ஏக்கர் காணி வந்து இராணுவத்திடமிருந்து பொதுமக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தா இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் வந்து ஹாஸ்பிட்டலாக இயங்கி இருக்கிறது, வைத்தியசாலை இயங்கி இருக்குது. அந்த வகையில் இந்த காணி உரிமையாளரான ஒரு எங்கள் சிங்கள சகோதரர் வந்து அது சம்மந்தமாக எங்களுக்கு முழு விளக்கம் இருந்தால் இது முதல் வந்து பொன்னம்பலம் ஹாஸ்பிட்டலாக இயங்கினதாக கூறியிருந்தவர். அது சம்மந்தம் இந்த காலை அமைய போது அது மட்டும் இல்லை, எங்கள்ட மூன்று தமிழ் எம்பி பாராளுமன்ற உறுப்பினரான யாழ்ப்பாண உறுப்பினர்கள் மூன்று பேர் சேர்ந்து அதாவது மருதங்கேணி தொடக்கம் முள்ளிவாய்க்கால் மட்டும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஏக்கர் காணி வந்து அரசுடைமையாக்கப்பட இருந்தது. அதை வந்து பாராளுமன்ற வர்த்தமானி அறிவித்தலை வந்து நிப்பாட்டி அது அந்த காணியை வந்து கையகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி போராடி இப்போ அது வென்றிருக்கணும். அது சம்பந்தமாக இந்த இடத்துல நாங்கள் எங்கள் எம்பிமாரான மதிப்புக்குரிய சிறிதரன் ஐயா, மதிப்புக்குரிய எம்பி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு இந்த இடத்துல நன்றியை கூறி கொண்டு இருக்கிறது மட்டுமல்லாமல் மதிப்புக்குரிய எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுக்கும் இந்த எங்களுடைய பொதுமக்கள் காணியை விடுவித்ததுக்கு நாங்கள் இந்த இடத்தை நன்றியை கூறிக்கொண்டு அந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஏக்கர் காணியை வந்து கையகப்படுத்தாமல் தமிழ் மக்கள் காணியை கையகப்படுத்த வேண்டாம் என்று சொல்வதற்காக ஜனாதிபதியும் அதுக்கு சம்மதம் தெரிவித்து நீங்கள் கையெழுத்தப்பட்ட சொன்னதன் காரணமாக அவருக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு இந்த காணொலியை எப்படி தொடர்ந்து பார்ப்போம். இந்த ஹாஸ்பிட்டல் இப்போ எப்படி நிலைமையில் இருக்குன்றதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வளமையாக பார்த்தீங்கன்னா இராணுவம் வந்து ஒரு இடத்துல இந்த கிளம்பி போயிருக்க அந்த இடத்துல இருக்க அவன் வாசல் கதவெல்லாம் கொண்டு போயிடணும். ஆனால் இந்த இடத்துல அந்த கதவெல்லாம் அப்படியே விட்டுட்டு சென்றிருக்கணும். இந்த காணி தான் இராணுவத்தால் விடுவிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளின் பிற்பாடு இந்த காணி விடுவிக்கப்பட்டிருக்குது இராணுவத்திடமிருந்து. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரின்றதை. உள்ளே போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். முதல்ல இங்கே போய் பார்ப்போம். இங்கே இருந்த கட்டடங்கள் இது வந்து ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இராணுவத்திடம் இந்த நிலப்பரப்பு வந்து சொந்தமானதாம். இது வந்து முதல் மருத்துவமனையாக இருந்ததாக கூறப்படுகிறது. இது வந்து புதுக்குடியிருப்பிலேயே பெரிய மருத்துவமனையாம். இப்படியே பின்னுக்கு போனால் பின்னுக்கு மறு பெரிய கட்டடம் வந்து இதில் வந்து ஹாஸ்பிட்டல் அடையாளம் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுக்கு கீழே வந்து முதல் பெட்டுகள் இருந்திருக்க வேணும். இப்போ வந்து ஒன்றும் இல்லாமல் கனகாலம் இராணுவத்தால் இது வந்து விடுவிக்கப்பட்டாச்சு. இந்த இந்த பரப்பு.
இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணியாக அபகரிக்கிறதுக்குரிய வர்த்தமானி இன்றைக்கு அரசாங்கத்தால் வாபஸ் பெற்றிருப்பதாக செய்திகள் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு காணி அலுவலகமும் அந்த வர்த்தமானி வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றதை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வடமாகாணத்திலே இருக்கக்கூடிய மக்கள் மக்களுக்கு ஒரு மிக மோசமான ஒரு பின்னடைவு வரக்கூடிய அந்த ஆபத்திலிருந்து இந்த வர்த்தமானி வாபஸ் பெற வைத்திருப்பது வந்து உண்மையில ஒரு பெரும் வெற்றி என்றதைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே முதல் கட்டமாக நாங்கள் பாராளுமன்றத்திலே வந்து இந்த விடயத்தை மிகப்பெரிய லெவலே கொண்டு சென்று ஒரு பாரிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு பல நடவடிக்கை நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டவர் மேற்கொண்டிருந்தோம். அந்த வகையில் வந்து நான் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு ஒத்துழைப்பு பிரேரணையை முன்மொழித்த பொழுது அதுக்கு அதை வழிமொழித்து அதை ஆதரித்த பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் அரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். அத்தோடு தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழு உறுப்பினர்கள் அந்த விவாதத்தோடு கலந்து கொண்டு அதுக்கு ஒத்துழைச்சதும், அதே போன்று வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் அந்த ஒத்திவைப்பு பிரேரணையை கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை முழுமையாக ஆமோதித்து ஆதரித்து கதைச்ச கதைச்சதுக்கு அவருக்கும் நன்றியை கூறி.
அப்படியே மேலே ஏறி பார்ப்போம், மேலே எப்படி இருக்குண்டு. மேலே வந்தால் மேலே வந்து அப்படியே பிளாங்காக தான் இருக்குது. இதில் இருந்ததுகள் எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு. மேல் தளங்களில் இருக்கிற இந்த சீட்டுகள் ஒன்றும் இல்லை. இப்போ தகரம் வந்து போடப்பட்டிருக்குது. அதோட இங்கே வந்து லெவல் சீட் மாதிரி அடிச்சிருக்கணும். ஆனால் அரவாசிக்கு இருக்குது, அரவாசிக்கு இல்லை. இது வந்து முதல்ல ஒரு பெரிய ஒரு மருத்துவமனையாக இருந்ததாக கூறப்படுகிறது இந்த இடத்துல. இது வந்து பாத்ரூம். அப்படியே மேலே ஏறி பார்ப்போம். என்னம்மா பாரதி, என்ன மேலே ஏறி பார்த்துட்டீங்களா? என்னம்மா இருக்கு, எல்லாம் உடஞ்சிருக்கோம்? இப்போ பாரதி என்ன மேலே ஏறி பார்த்துட்டு வந்தார். இப்போ நான் போகிறேன். பார்த்தீங்கன்னா நிலங்கள் எல்லாம் அப்படியே இருக்குது, கதவுகளும் இருக்குது இந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துல ஜன்னல்கள் கதவுகள் இல்லை. அது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வலை வந்து போடப்பட்டிருக்குது. உள்ளே போனால் இதில் வந்து வாசி சுவர் கட்டப்பட்டிருக்குது. இது வந்து பாத்ரூம். இருட்டாக கிடக்கான உள்ள கட்டில் இருக்குது. இதுலேயும் ஒரு கட்டில் போடப்பட்டிருக்குது. இதுவும் வந்து மருத்துவமனையாக தான் இருந்தது. இதுவும் மருத்துவமனையில் காட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பெட்டுகள் இருந்ததுக்கு, ஆனால் இதுக்கு வந்து முட்டு கொடுத்துருக்கு. அது வந்து ரயிலில் கேடரால் தான் முட்டு கொடுத்துடப்பட்டிருக்குது. இங்கே பாத்ரூம் இதில் இருந்திருக்குது. இந்த காணொலியை எங்களோட உறவுகளை ரெண்டாயிரத்துக்கு ஒன்பதுக்கு முதல் நீங்கள் புதுக்குடியிருப்பு பக்கம் இருந்த எங்கள் உறவுகள் இல்லை முல்லைத்தீவில் இருந்த உறவுகளுக்கு இந்த இடம் தெரியுமெண்டா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இராணுவ சீரோடு எல்லாம் இந்த இடத்துல இருக்குது.
இதுகள் வந்து பாத்ரூம். பாத்ரூம் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இரும்பு கேட் போட்டு கிடக்குது இந்த இடத்துல. இப்படியே எங்கேயாலையும் போய் பார்ப்போம். இது மேல் கூரை எல்லாமே வந்து மரத்தால் போடப்பட்டிருக்கிறது. இது வந்து இதோட அப்படியே மூடியாச்சு. இது ஒரு தனி அறையாக இருக்குது. இந்த இடத்தால் இஞ்சால வந்தோம்னா இதுக்குள்ளால வந்து உடைச்சிருக்கணும். இந்த பக்கத்தில் உடைச்சி தான் உள்ளே போகிற மாதிரி வாசல் விட்டுருக்கணும். இதில் இந்த வீட்டை நிலையில் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல்ண்ட. இது இப்படி ஒரு பூட்டப்பட்ட அறையாகவே இருக்குது, ரூம் மாதிரி. இந்த இது கதவுகள் எல்லாம் இருக்குது அந்த அப்படியே. இது பாத்ரூம் இதுக்கு மேலே சிங்களத்தில் இது எழுதப்பட்டிருக்குது. இது வந்தால் இஞ்சாலேயுமா ரூம் இருக்குது. ஆனால் ஃபுல்லாகவே இந்த இடைவெளியும் இல்லாமல் இந்த ரூம் இப்படி இருக்குது. இது வந்து அநேகமாக கிச்சனாக இருந்திருக்க வேண்டிய இடம். கிச்சனாக இடம் இருக்க முதல். இப்படி இந்தியாவில் பார்த்தோம்னா இந்தியாவில் வந்தால் இதுலேயும் சாப்பாடுகள் வச்சு பரிமாறுற இடமாக்கும். இந்த இடத்துக்கு இப்படி இந்தியாவில் வந்தோம்னா இதுக்கும் ஒரு ரூமாக இருந்திருக்குது. இப்படியே இதோட முடியுது. ஆனால் எல்லாத்தின ஜன்னல்களும் வந்து அடைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துலையும் சிங்களத்தால் இது எழுதப்பட்டிருக்கிறது. இதில் எல்லாம் பாத்ரூம் தான் இருக்குது. அதே மாதிரி அங்கே பல்கனி ஒன்று இருக்குது. நீங்கள் பழம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறீங்களா?
ஓ, வந்திருக்கு.
எத்தனையாம் ஆண்டு? ரெண்டாயிரத்தி ஒன்பது முதலா இல்லை அதுக்கு முற்பட்ட காலப்பகுதி இல்லையா?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலப்பகுதி நிறைய தடவை வந்திருக்கிறோம்.
எத்தனையாம் ஆண்டு
இந்த இடத்துல நிறைய தடவை நான் சி சிகிச்சையும் பெற்றிருக்கிறேன்.
இந்த ஹாஸ்பிட்டலில்? சரி, நாங்கள் அப்படியே காணொலியாக உள்ளே போய் பார்ப்போம் ஃபுல்லாக என்னம்மா இருக்குன்னு உங்களோட ஹாஸ்பிட்டல்கள்.
இந்த ஓகே.
உங்களுக்கு காட்டியிருப்பேன், இப்போ திருப்பி வந்து காட்டுறேன். எல்லாமே பச்சை பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்குது. அப்படியே இதில் ஒரு பெரிய கட்டடம் இருந்திருக்குது, அது அப்படியே உடைச்சி தரமட்டமாக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் தளம் மட்டும் இருக்குது கீழே, இதில் அத்திவாரம் இருக்குது இந்த இடத்துல. இதுவெல்லாம் உடைஞ்சிருக்குது ஃபுல்லாகவே. இந்தியாவில் பக்கத்துக்கு பெரும்பான்மை இராணுவம் வராமல் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எல்லாம் ஏதோ கொண்டி எடுக்கப்பட்டிருக்குது. நல்ல வடிவான ஒரு வீட்டு அமைப்பில் இது இருக்குது ஃபுல்லாகவே. இது ஃபுல்லாகவே சேதாரமுட்டு இருக்குது இந்த இடம். இது வந்து இப்படி ஒரு ரூமாகவே இருக்குது. இதில் வந்து முதல் கதவு இருந்திருக்கணும். ஆனால் இந்த இதை உடைச்சி வந்து சீமந்தால் கட்டியிருக்கேன். அந்த வித்தியாசம் தெரியுது பாருங்க. அப்படியே இந்தியாவில் பக்கத்துக்குள்ளே போனால் இதுக்குள்ளே வந்து இப்போ இந்த காணி உரிமையாளர்கள் வந்து இதை க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும்னு நினைக்கிறேன். அங்கால அப்படியே கொட்டுண்டு மண்ணுகளால் நிரப்பப்பட்டிருக்குது. இதெல்லாம் இங்கே போகிற பாதையெல்லாம் மண் போட்டு மூடப்பட்டிருக்குது. இதுக்குள்ள அளவு ரோட்டை ஒன்று வச்சிருக்கீங்கன்னா மங்காள பக்கம் வெட்டி பார்க்குற மாதிரி. அதே மாதிரி இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு சின்ன ஓட்டை ஒன்று வச்சிருக்கீங்கன்னா என்னத்துக்கு இது வச்சேன்னு தெரியல வடிவா. அப்படியே உள்ளே போனால் இதில் வந்து ஏதோ தளம் எல்லாம் போட்டு கிடக்குது. ஆனால் இந்த இடத்த புதஞ்சு வந்து உள்ளே போகுது. இந்த இடத்துல கேடரெல்லாம் வச்சு ஏதோ செய்திருக்கணும், என்னன்னு தெரியல வடிவா. பார்த்தீங்கன்னா கேடரெல்லாம் வச்சு அது உள்ள அந்த மண்ணெல்லாம் உள்ளே போகுது. சில இது பங்கரா இருக்குமோ. அப்படியே இங்கே வந்தோம்டா இஞ்சாலேயும் வந்து பாத்ரூம் ஒன்று இருந்திருக்கணும். இதுவும் பாத்ரூமோடு தெரியல, ஆனால் சின்ன ரூமாக இருக்குது. இஞ்சால வந்து வேறு பலம் உண்டு அங்கால. அதே இப்போ இஞ்சால போவோம். இஞ்சாலேயும் இதே மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குது. வீடோ ஹாஸ்பிட்டலோ வடிவாக தெரியல. ஆனால் அங்கால இருக்கிறது ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலாக, இஞ்சால இருக்கிறது வீடோ இல்லாட்டி டாக்டர் மாதிரி தங்குற இடமோ உண்டு தெரியலை. ஆனால் இதில் வந்து கதவுகளில் பார்த்தீங்கன்னா அலுமினியத்தால் போடப்பட்டிருக்கு இந்த கதவுகள். இதெல்லாம் அலுமினியத்தால் செய்யப்பட்ட கதவுகள். ச அநேகமாக உப்பா இந்த உப்ப இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்க இது போடப்பட்டதாக இருக்கலாம் சில வழியில், இல்லாட்டி அதுக்கு முதலே போடப்பட்டதாக இருக்கலாம். அது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இது அதுக்கு முதலே போடப்பட்ட கதவே இந்த இதில் எந்த தடயம் ஒன்று இருக்குது.
இந்த இடத்துல ஒரு நிலை ஜன்னல் வச்சு கதவு போட்டிருக்கு நம்மளோட ஓப்பன் பண்ணுறதுக்கு. இதோட இந்த ரூம் முடியுது. மேல் லெவல் சீட் எல்லாம் அடிச்சு இருந்திருக்கணும். ஆனால் இப்போ எல்லாமே உடைஞ்சிட்டுது. இஞ்சால அப்படியே வந்தோம்டா இதில் ஒரு ஹெல்மெட் ஒன்று இருக்குது. இல்லை போனால் இந்த இடத்துல இந்த லெவல் சீட் எல்லாமே உடைஞ்சி கீழே கொட்டுன்னு இருக்குது ஃபுல்லாகவே. இதில் ஃபுல்லாக பாத்ரூமுகள். இதில் வந்து குளிக்கிற பேசின் இருக்குது.
இந்த காணி பரம்பரை காணி. இந்த பொஞ்சாத்தின்ற அம்மாட்ட அம்மாட்ட சீதனத்துக்கு கொடுத்த காணி.
நீங்க இந்த காணி எடுக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி செய்வீங்க?
நாங்கள் இந்த காண கடிதங்கள் பெரியாக்கள் சந்தித்து போயிட்டு போ போயிட்டு கதைத்த போன இசர போனிருந்த பிரசிடென்ட் சந்தித்து போனது. ஒரு பெரிய இது போயிட்டு அவங்க கடிதம் கொடுத்து இவங்கள் எல்லாம் செய்து முடித்து போட்டு தாரன் என்று சொன்ன பிறகு அரசாங்க அதிபர் சந்தி போனது. அவர் சொன்னது ஆமி ஆமி ஆக்கள் போயிட்டு வரோம் உங்களுக்கு உங்களோட காணி தாரன் என்று அப்படி சொன்னேன்.
நீங்கள் வந்து எத்தனை வருஷமா அந்த காணி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்க?
பதி பதினஞ்சு பதினாலு வருஷம்.
பதினாறு வருஷமா ட்ரை பண்ணி கொண்டிருக்கீங்க.
இப்போ தங்கச்சின காணியும் ஆமி தானே பிடிச்ச அந்த அதில் கத் இதுக்கு அங்கால வேற வேற ஒரு வீடு இருக்குது தங்கச்சின்ற.
ஆ,
அவங்க எல்லாரும் வீட்டு போட்டாங்க. முகாமையில் இருந்து முகாமையில் இருந்த பிறகு காரவீட்டில் ஒரு தெரிஞ்ச ஒரு வீட்டில் இருந்து ஒரு அந்த அந்த நேரத்தில் இருந்த கடிதம் இருந்தது. பிறகு அவங்களுக்கு பதில் கொடுத்துருக்கு, நாங்கள் இதை கிளியர் பண்ண போகிறோம், உங்களுக்கு திரும்பி தாரேன்னு.
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா அந்த காணி கிடைக்க மாட்டேன்?
நம்பிக்கை இருந்து எப்படி சரி தருவார் என்றது எல்லாம் தான் அரசாங்க அதிபரும் பிரதேச செயலரும் ரெண்டு பேரும் சொன்னது, எங்களோட காணி உங்களுக்கு ஆமியாக்கள் கொடுத்த பிறகு உங்களுக்கு தாரேன்.
உங்களுக்கு இப்போ இந்த காணிக்குள்ள வந்து நிறைய கட்டிடங்கள் இருக்குது. வீட்டுல இருந்து ஒரு சேதமும் பெருசா இல்லை, வீடுகளில் சேதமும் குறைவு, கட்டிடங்கள் இல்லை.
ம் ம்
அதை நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன திரும்ப?
சந்தோஷப்படுறீங்களா இப்படி உங்களுக்கு இப்படியே கிடைச்சிருக்கான்னு
ஓ, சந்தோஷப்படுறேன்.
சந்தோஷப்படுறீங்க.
என்ன இது இது எங்களுக்கு தனியே ஒரு ஆளுக்கு இல்லை, இந்த குடும்பத்திலே அஞ்சு பேர் இருக்கிறது, அஞ்சு பேருக்கு பிரிஞ்சு கொடுக்கறதான்னு பெரியப்பா சொல்லியிருக்கு. அப்படி எல்லாரும் விரும்பி இப்போ அளந்து எல்லாருக்கும் இதை பிரிக்கிறதுக்கு வேலை செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ, பிரிக்கிறதுக்கு.
அளந்தது பிறகு இந்த ரிப்போர்ட் வர இல்லை இன்னும்.
இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து செங்கலால் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல் மேலான் ஃபுல்லாகவே ஏண்டா வெக்க வரக்கூடாதுன்னு செங்கல் இருந்தால் வந்து வெக்க வராதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவார்கள். செங்கலால் கட்டின இடம் வந்து குளிர்ச்சியாக இருக்கும்னு. அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா கோயில்களும் வந்து பெரும்பான்மை செங்கலால் தான் கட்டுறவையல். கீழே பாருங்க இந்த செங்கல்கள் இருக்குது. இப்படியே எங்கேயால போய் பார்ப்போம். இப்படியே நாங்கள் இந்தியாவில் போய் கொண்டு இருந்தோம்டா. இதில் வந்து மீன் வளர்க்குற தொட்டி கட்டியிருக்காம நினைக்கிறேன். இல்லை பார்த்தா தான் தெரியும், போய் பார்த்தா. ஆனால் இப்போ வந்து அதில் கஞ்சல் எல்லாம் கொட்டி வச்சிருக்கேன். அந்த கஞ்சல் எல்லாம் கொட்டி அதையெல்லாம் நிரப்பி கொண்டு வந்துட்டுனா இது வந்து மீன் இருக்க தொட்டியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதில் பாருங்க கல்லுகள் வச்சு அந்த அருகியமாய் தண்ணி வரதாக இருந்திருக்கும். பட் இங்கே பார்த்தா ஒரு சிங்கத்தின் சிலை ஒன்று இந்த இடத்துல இருக்குது. இந்தியாவில் இந்த ஆலமரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா கல் கட்டியிருக்கேன். ஆட்கள் இருக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். இல்லை பாடுறதுக்கு, இல்லை பொழுதுபோக்கு ஹாஸ்பிட்டல் ஆட்கள் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் வார்டில் யாரும் அட்மிட் பண்ணியிருக்கேன் இந்த இடத்த வந்து இருக்கலாம்ன்றதுக்கான இந்த இடத்த கட்டப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இதுகள் இது சம்பந்தமாக நேற்று எங்கள் பாராளுமன்ற உறுப்பினரான மதிப்புரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து நன்றியை வந்து அனைவருக்கும் தெரிவித்திருந்தவர். அந்த காணொலி இதில் நான் போடுறேன், நீங்கள் முழுமையாக பாருங்கோ. இங்கேயும் பாத்ரூம் உண்டு. அதே மாதிரி டாக்டர் இருக்கிற வீடுன்னு தான் இதெல்லாம் நான் நிற்கிறேன். ஃபுல்லாகவே டாக்டர் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுரம் அப்படியே உடைஞ்சிருக்குது. அப்படியே கட்டுரம் உடைஞ்சி இந்த இடத்துல அந்த கட்டில்கள் எல்லாம் விட்டுட்டு போயிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இராணுவம் மேலேருந்து போகிற வார ஆட்களை பார்க்குற இடம் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதையும் அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். அப்படியே போவோம். இதுதான் நான் நம்ம காட்டின கட்டுரம். இங்கே பக்கத்து தோட்டம்.
இதில் வந்தோம்னா இது ரெண்டு புத்த சிலை வந்து இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல புத்த சிலையும் ஒரு வெள்ளரச மரமும் இந்த இடத்துல இருக்குது. அப்படியே எங்கெல்லாம் போனோம்னா ஒரு பெரிய தண்ணி டேங்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி தொடக்கம் நாற்பது அடி உயரங்கள் வரை இந்த தண்ணி டேங்கில் உயரம். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இராணுவ மக்களை பார்க்குறதுக்கு அந்த ரெண்டாவது ஃப்ளோரில் செய்திருக்கணும். யார் போகிறது பாரதண்டு தண்ணி டேங்கில் உயரத்தை பாருங்க, இந்த பெரிய உயரம் உண்டு. இந்த தண்ணி டேங்க் வந்து ஹாஸ்பிட்டலில் தண்ணி டேங்காக இருக்கலாம். ஃபுல்லாகவே இராணுவம் கட்டுற கட்டியிருக்குமான்னு தெரியல. ஆனால் இதுக்குள்ளே வந்து பாத்ரூம் வசதி செய்திருந்திருக்கணும் குளிக்கிறதுக்கு. போனோம்டா இந்த இடத்துல வந்து ஒரு கிணறும் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் ஒரு ஃபைவரில் தொட்டி இருக்குது. அதே மாதிரி தண்ணி ராப்பி வந்து எடுக்கிறதுக்காக இருக்குமென்னு நினைக்கிறேன் இந்த தொட்டி. ஆனால் பாவநிலை இல்லை. இந்த கிணத்துல தண்ணியை பாருங்க, ஒரு தரையில எந்த ஒரு நாலடி ஆழத்துலேயே இருக்குது தண்ணி, ஆக ஆழத்துல இல்லை. இப்போ நாங்கள் இது வந்து ஹாஸ்பிட்டலில் மெயின் கட்டுறோமா. இப்போ இந்த கட்டுறதுக்குள்ளே தான் போக போகிறோம். போனோம்னா இவரான் இந்த கட்டுறத உரிமையாளர். வணக்கம் ஐயா. நாங்கள் மேலே சுற்றி பார்த்துட்டு பாரோம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இல்லை இராணுவம் இது வெளி இருக்குது. இதில் எழுதி கிடக்கிற என்னெண்டா, இது வந்து ஒரு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது காடால் பிரிவின்ற படையினரான வந்து இது திறந்து வைக்கப்பட்டது. அவையிலால் தான் இது கட்டப்பட்டதுண்டு இந்த இடத்துல எழுதி கிடக்குது. சரி, நாங்கள் உள்ளே போவோம். உள்ளே போனாலே வந்து இதுக்கு அலுமினிய கதவுகள் போடப்பட்டிருக்குது. Happy new year two thousand twenty five எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்கன்னா உள்ள கீழே வந்து ஃபுல்லாகவே தராசோ பதிச்சிருக்கணும். இந்த கதவு எல்லாம் பாருங்க, கொத்து வேலைகளோட செய்யப்பட்டிருக்கு இந்த கதவுகள். இதெல்லாம் ஹாஸ்பிட்டல் முதல் இருந்தது. இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அந்த பெட்டுகள் இல்லை இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த கதவுலேயும் அதே கொத்து வேலை செய்யப்பட்டிருக்குது. இஞ்சால பார்த்தா இஞ்சால இந்த இரும்பு கதவு போட்டு கிடக்கு. இஞ்சால போவோம். இஞ்சாலெல்லாம் பாத்ரூமுகள். ஆனால் இஞ்சால வந்து பாவிக்கிறதுல போல கிடக்குது. எல்லாம் பாவிக்காம விட்டுருக்கேன். இந்த அறையை பார்ப்போம்.
இந்த அறையில் இதில் ஒரு கட்டமைப்பு ஒன்று கீறப்பட்டிருக்குது. இந்த இடத்துல அறுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது காலாட்படை பிரிவின்ற அந்த கட்டமைப்பு வந்து இந்த இடத்துல வடிவமைக்கப்பட்டிருக்குது. கீறி இருக்கணும். உள்ளே வந்தோம்டா இந்த சிங்கள ஐயாவே வந்து எங்களை சொன்னவர், இது வந்து ஹாஸ்பிட்டலாக இருந்ததா, பொன்னம்பலம் ஹாஸ்பிட்டலாக இருந்தான்னு சொல்லி அவரே சொன்னவர். இந்த இடத்துல இந்த இதில் இருந்த நிலையில எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து என்ன வாசகம் எழுதப்பட்டிருக்கின்றானா, வளம் என்பது நிலையற்றது. ஒரு மனிதன் பொறுமையுடன் விவேகத்துடன் நடந்து கொண்டால் நேரமும் சூழ்நிலையும் சரியாக இருந்தால் அவன் செழிப்பான். இருப்பினும் இந்த சூழ்நிலை மாறி மாற்றத்தை பிரதிபலிக்கும் வகையில் அவன் தனது கொள்கைகளை மாற்றி அமைக்கவில்லை என்றால் அவன் அழிந்து விடுவான் என்று இதில் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்குது. இதுவும் வந்து ஹாஸ்பிட்டலில் ரூமுகளாக இருந்தது. இப்போ இது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இருந்த எந்த ஒரு தடயமும் இல்லை. இந்த இடத்துல வந்து இராணுவம் தங்குற இடமாக மாற்றப்பட்டிருந்தது. இப்போ அந்த இராணுவம் இல்லாத அந்த தடயமும் போடுது இந்த இடத்துல இருந்து. இஞ்சால ஒரு ரூமுக்குள்ளே வந்தால் இதில் இருந்து அந்த பெட்டுகள் இருக்குது. இப்போ வந்து இருக்கிற அந்த சிங்கள ஐயா வந்து இப்போ தங்கி இருக்கிறதுக்கு இது வந்து பெட்டுகள் போட்டு வச்சிருக்கிறார். அப்படியே மேலே ஏறி பார்ப்போம், மேலே எப்படி இருக்குண்டு. இந்த கரையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பழைய ஆளாக அடிக்கப்பட்டிருக்குது, கைப்பிடிச்சு கொண்டு போகிறது. இப்போ மேலே வந்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த கதவு எல்லாமே வந்து கொத்து வேலை செய்யப்பட்டிருக்குது. கொத்து வேலைன்றது அந்த கதவுண்ட அழகை மெருகூட்டுறதுக்காண்டி இதில் பார்த்தீங்கன்னா அன்னம் வந்து இந்த இடத்த கொத்தப்பட்டிருக்குது. உள்ளே வந்தால் இதில் எல்லாம் வாசல்கள் இருந்து எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இந்த கட்டுறம் உப்பை கட்டுவதுண்டா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடிக்கு மேலதிகமாக தேவைப்படும். இந்த இடத்துல சாப்பாடு பரிமாற இடமா இருந்திருக்கும். அப்படி இல்லையென்றால் அது வந்து மருந்து பரிமாறுற இடமா இருந்திருக்கும். இப்போ ஹாஸ்பிட்டலில் இயங்கின நேரங்களில் இதுகளில் வந்து சாப்பாடு பரிமாற இடம் நான் சொன்னதான். இதில் வந்து சாப்பாடை வச்சு வந்து கொடுக்குற இடமா இது இருந்திருக்கு. இதில் கையில் கழுவுற இடம் இருக்குது. ஆனால் இங்கே வழியால் போய் பார்ப்போம். அதில் இதால் வந்து ரங்கி வெளியில் போகக்கூடிய இடம். ஆனால் இப்போ கம்பியல் போட்டு இந்த இடத்த மறைக்கப்பட்டிருக்குது. இப்படியே இங்கே வந்து இந்த அறையை பார்ப்போம். இந்த அறை என்னண்டு, இது வந்து பாத்ரூம் வந்து குளிக்கிற இடங்கள். அதான் இது கிட்டத்தட்ட ஒரு மேல் உயரமே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடி வரும்.
இது வந்து வெளியால் வந்து இங்கால ரோட்டை பார்க்கலாம் இதுலேருந்து. அது இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி டேங்க் வச்சுருந்துருக்கேன். இப்போ அதை வந்து எடுத்திருக்கணும். அப்படியே இங்கால போனோம்டா இஞ்சாலேயும் வந்து ஹாஸ்பிட்டல்ன்ற ஒரு இடம் இருக்குது. இந்த இடம் வந்து குளியல் அறை, குளிக்கிறதுகள் இருந்திருக்குது. அது இங்கால போனோம்னா இது வந்து அந்த நான் சொன்ன முதல் சொன்ன அந்த தண்ணி டேங்க் இருக்கிற இடம் இதுதான். இப்போ தண்ணி டேங்க் இல்லை, அந்த இரும்பு பைப்புகள் மட்டும் இந்த இடத்துல இருக்குது. அது எப்படி இங்கெல்லாம் போகும் அந்த இது வந்து ஒரு இது மேலே பாருங்க, மேலே ஃபுல்லாக சீலிங் அடிக்கப்பட்டு அதில் லெவல்ஸ் அடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இருக்குது. இது வந்து பாத்ரூம். ஆனால் இது கதவு வந்து தேக்கம் கதவு போடப்பட்டிருக்குது.
நாங்களும் பாவம் தானே. வாங்கோ, என்ன கீழே வாங்கோ.
இது வந்து இப்படி இங்கால ஒரு ரூமாக இருந்திருக்கு. எல்லாமே ஒன்றா இருந்திருக்கணும். சில அளவில் இதுக்கு சுவர் எழுப்பி கட்டி இருக்க கூட கூடியதாக இருந்திருக்கலாம். யாருமங்கட உறவுகள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் வந்திருக்கிறீங்கள் அப்படின்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட பகுதியிலாம் இது வந்து ஹாஸ்பிட்டலாக இயங்கினதா. இதுக்கு முன்னால் இருந்த எல்லாமே உடைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் வந்த நீங்களோ?
இங்கே வந்து நான் மருந்து எடுத்துருக்கிறேன்.
உண்மையாவா? எத்தனையாம் ஆண்டு
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு கலப்பகுதியில்.
அந்த காலப்பகுதியில் வந்து எடுத்த நீங்கள்? பெரிய ஹாஸ்பிட்டலாக இருந்ததோ?
பெரிய ஹாஸ்பிட்டல்.
எல்லாம் இது ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டல் தான்.
இது ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் தான்.
ஆ சரி சரி.